Hello friends, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்துக்கு தான் வந்திருக்கோம். ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கச்சி மடத்தில் இருக்கக்கூடிய ஃபிஷர்மேன் வாய்ஸ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடும் பழைய கஞ்சியும் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருவாட்டுக்குன்னே வெரைட்டியான ஷோரூம் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோவை ஆரம்பத்தில் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கருவாட்டில் எத்தனை விதமான ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அண்ணனோட கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்கிறேன். வேர்ல்டில் எந்த ஊரில் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டறை கருவாடு, பட்டறை கருவாடு மட்டும் இல்லை, தொக்குகள் சொல்லிட்டு நம்ம இட்லி பொடியும் போட்டு எல்லாம் ஏ டு செட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டான பொருட்களை வந்து அண்ணா வந்து குக் பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பனிங்காக தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். நீங்கள் வீட்டிலிருந்தே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் ஒன் டைம் ராமேஸ்வரம் டூர் வரீங்கன்னா அப்படின்னா இந்த ஷாப்புக்கு ஒன் டைம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு மட்டும் இல்லைங்க, பழைய கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ருசியாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக் பண்ணுறோம். குக்கரில் தான் வந்து நம்ம எல்லாம் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அதில் வந்து கஞ்சை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதில்ல. ஆனால் இங்கே மண் சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா கஞ்சியும் கொடுக்குறாங்க, சுவையான கருவாடு தொக்கும் கொடுக்குறாங்க. சாப்பிட்டு ருசித்து இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய வெரைட்டியான கருவாடுகள்லாம் நீங்கள் ருசித்து வீட்லேயே நீங்கள் வாங்கிட்டு போய் சமையலும் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்திருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவும் கொடுங்க. ஸோ வாங்க எல்லாத்தையுமே பார்க்கலாம்.
கருவாடுக்கு இப்படி ஒண்ணு பண்றீங்கன்னு சொல்லும் போது, தம்பி அதெல்லாம் சூப்பரா பண்ணிடலாம் தம்பி, நமக்கு வந்து மக்கள் செல்வாக்கு நிறைய இருக்கு தம்பி அப்படின்னு சொன்னாப்ல. உண்மையிலேயே அந்த மக்கள் செல்வாக்கு இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு பேர் வந்திருக்காங்க.
கஞ்சி கருவாடு. நம்ம இப்போ கஞ்சியை குடிச்சு பார்த்து எப்படின்னு சொல்லுவோமா? சூப்பராக இருக்கிறதுனால தான் கஞ்சியை நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இறால் தொக்கு. ம், செமையாக இருக்குது. நிச்சயமாக உங்கள் வீட்டில் முடிஞ்சால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கிடைக்கலனா நீங்கள் ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா தங்கச்சி மடம் வாங்க. இந்த மாதிரியான பட்டறை கருவாடு பழைய கஞ்சி.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பட்டறை கருவாடு பழைய கஞ்சியில தான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க, நிறைய நண்பர்கள் வந்தாங்க, நிறைய வெல்விஷர்ஸ் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய சார்பாக, இந்த வீடியோ சார்பாக, வீடியோ வழியாக நம்ம பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த பாரம்பரியமான உணவுகளில் தான் வந்து ஆரோக்கியமும் ஒரு ரொம்ப சுவையும் இருக்குது. ஸோ அந்த பாரம்பரியமான உணவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற முயற்சி என்னுடைய சின்ன முயற்சி. அந்த முயற்சியில் தான் இன்றைக்கி நான் இறங்கியிருக்கிறேன். இந்த பழைய கஞ்சி பட்டறை கருவாடை நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே நிச்சயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் முடிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா தங்கச்சி மடத்தில் பழைய கஞ்சி பட்டறை கருவாடு செமையான ஒரு உணவு, ஆரோக்கியமான உணவு நம்மகிட்ட இருக்குது. நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல உணவு. ஸோ அதனால் இந்த இந்த பாரம்பரியமான உணவை உங்கள் நண்பர்களுக்கு நிறையா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பாரம்பரியமான உணவுகளை தயாரிக்கணும், விற்பனை செய்யணும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்க உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் ஊக்கப்படுத்துங்க. என்னை மட்டும் ஊக்கப்படுத்த வேண்டாம். உங்கள் பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு பாரம்பரியத்தை காப்பாற்றணும், ஆரோக்கியமாக வாழ வைக்கணும் நிறைய பேர் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால் உங்கள் பக்கத்தில் அப்படி யார் இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கேயோ இருக்கிற எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.
அண்ணே ரொம்ப வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்ப நீங்கள் சொன்னீங்க, இன்னைக்கு நிறைவேற்றிட்டீங்க. எனக்கு கருவாடெல்லாம் பார்த்தோன்னே இவ்வளோ வெரைட்டி கருவாடு இருக்கான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் கருவாடு நான் சாப்பிட்டதே இல்லை. கருவாடுனால எனக்கு அலர்ஜி ஆகுது, அதனால் சாப்பிட்டதே இல்லை. இப்போ எனக்கு ஆசை வருது சாப்பிடலாமான்ட்டு. அந்த கஞ்சியோட அந்த கருவாடு சாப்பிடும்போது வேற லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே.
கஞ்சி குடிச்சிங்களா? எப்படி இருந்துச்சு?
நான் கஞ்சி வந்து சாப்பிட்டா எனக்கு பீசிங் ப்ராப்ளம் வரும். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கருவாடோட கஞ்சி சாப்பிடும்போது எனக்கு இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நம்ம வியூவர்ஸ்க்குலாம் கொஞ்சம் என்னென்ன கருவாடு இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம கடையில பாத்தீங்கன்னா பட்டறை கருவாடு பழைய கஞ்சி, இது ராமேஸ்வரம் பக்கத்துல தங்கச்சி மடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ சூப்பரா எல்லா கருவாட்டு உணவுகளையும் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். கருவாடு பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடு, அப்புறம் வந்து ரெடி டு ஈட், அதாவது நம்ம உடனே சமைச்சு சாப்பிட்ற மாதிரியே நம்ம பேக் பண்ணி நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். இது போக இறால் தொக்கு, இறால் தொக்கு, நெத்திலி பொரியல், அப்புறம் இறால் இட்லி பொடி, இந்த மாதிரியான எல்லா கருவாட்டு உணவுகளையும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கருவாடுகள் உங்கள் வீட்டுக்கே நேரடியாகவே நம்ம டோர் டெலிவரி செய்கிறோம். கீழே வந்து நம்ம டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நம்ம வந்து கருவாட்டு உணவுகள், கருவாட்டு பொருட்கள் வீட்டுக்கே வந்துடும். இந்த இடம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் தங்கச்சி மடத்தில் பட்டறை கருவாடு பழைய கஞ்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்கே கேட்டாலுமே எல்லாருமே சொல்லுவாங்க. லொக்கேஷன் கூட இந்த டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறோம், பார்த்துக்கிறங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கஞ்சியும் கருவாடும் ரெடியாக இருக்கும். ஸோ இங்கே வந்து நம்ம ராமேஸ்வரம் வர மக்கள், அதாவது நம்மளுடைய தேனி மேன் யூடியூப் சேனலை பார்க்குற வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா நிச்சயமாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பட்டறை கருவாடு பழைய கஞ்சி சூப்பர்.
பழைய கஞ்சி. இன்னொரு விஷயம், இந்த பழைய கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போத்தி ஜென்ரேஷன் யாருமே சரியாக சாப்பிட்றது கிடையாது. அண்ணன் வந்து கொடுத்துருக்க முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்.
வேர்ல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி குடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சும் காமிச்சாங்க, டேஸ்ட் எப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா பட்டறை கருவாடு எப்படி ரெடி ஆகுது, நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்னென்ன பண்ணலான்றத அண்ணன் மூலியமாக அந்த வீடியோ இன்னொரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அந்த வீடியோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்ம சேனலை திரும்பவும் வழக்கம் போல தான் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் ஒன்று போட்டு விடுங்க.
கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிருங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் அக்பர்.